வேலூர் மேற்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு கிழக்கு ஒன்றியம் கார்கூர் ஊராட்சி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வேலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் வேல்முருகன் வழிகாட்டுதலின் பேரில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு இணை செயலாளர் சீனிவாசன், குடியாத்தம் தொகுதி பொறுப்பாளர் இளங்கோ, மாவட்ட கழக பொருளாளர் பிரசாந்த், மாவட்ட துணை செயலாளர் தமிழ், மாவட்ட தொண்டரணி இம்தியாஸ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வினோத் கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பேரணாம்பட்டு மேற்கு ஒன்றிய செயலாளர் சத்யகுமார், பேரணாம்பட்டு நகர செயலாளர் வினோத் பாபு மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் பேரணாம்பட்டு கிழக்கு ஒன்றிய செயலாளர் பல்லலக்குப்பம் மனோஜ்குமார் கலந்து கொண்டு 100 புடவை மற்றும் அன்னதானம், பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்குதல், பால் முட்டை திட்டம் தொடங்குதல், கொள்கை தலைவரான அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று நடத்திய அகிலன் திலீப்குமார் மற்றும் ஊராட்சி பொதுமக்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.